Hello guys, happy new year. பார்த்தீங்களா டைம் என்ன ஆகுது தெரியுமா? டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து. மாடு மாதிரி தூங்குறான் நியூ இயர் அன்னைக்கு. ஏய் ஏய் என்ன விஷ் பண்ணு சப்ஸ்கிரைப். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ என்ன பண்ண உனக்கு என்ன என்ன சொல்ல வந்தேன்? ஸோ இந்த இயர் நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக எல்லா விஷயமும் அமையணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த நியூ இயரில் நம்மளுக்கு முதல் வேலையே எல்லாரையும் இப்போ எழுப்பி விட்றது தான். இப்போ நம்ம யாரை எழுப்ப போகிறோன்னா என்னோட அருமை தங்கச்சி எழுப்பு. மாடு மாடு ஹாப்பி நியூ இயர் மாடு, எழுந்துரு. உனக்கு முக்கியமான ஒரு பணி இருக்கு, போய் கோலம் போடணும், வாருங்கள் போகலாம். எங்கள் அம்மா முதல் வேலையா வெளில போய் கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த ரெண்டு பேர் ஏந்துக்கிறாங்க ஏந்துக்கிறாங்க ஏந்துனே இருக்காங்க. ஒரு ஆளை இப்போ தான் எழுப்புனேன், இன்னொரு ஆள் அவங்களும் ஏந்துட்டாங்க. பார்த்தீங்களா ஜில்லு? போங்க, போய் உங்கள் பணியை செய்யுங்கள்.
அவ்வளோ.
போய் எழுப்பு மாதிரி. கோலம் போடுறது போய் பார்ப்போம். பயங்கரமாக குளிர்து வேற. கலர்லாம் எடுத்துட்டு வரணுமா? நீ என்ன பண்ணிட்டு வந்த இப்போ?
அம்மா கோலம் தானே, நம்மளுக்கு என்ன அப்படின்னு வந்துட்டுக்கிறாங்க. கலர் நம்ம போட்டு மூஞ்சி இருட்டது இது பைத்தியம்.
மஜாக்கோ ஹாய் சொல்லு.
ம். அந்த ஷெல்ஃப்ல அந்த வெளியே ஜன்னல் மேல அதுல நீ போட.
உன் மூஞ்சி அப்படிதான். அம்மா கோலம் போட்டு முடிச்சிட்டார்கள். இன்னும் கலர் அடிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் கோலம்லாம் போட்டிருப்பாங்க. சில பேர் வீட்டில் நைட்டே போட்டிருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் காலைல தான் போடுறாங்க. அப்ரண்டிஸுங்களா வந்துட்டீர்களா?
அவன் மேல ஒரு காமெடி பண்ணான்.
பாருங்கள் அப்ரெண்டிஸ், இவங்க தான் ஆர்டிஸ்ட்டு. கலர்லாம் பயங்கரமாக அடிப்பாங்களாம். இவங்க என்ன அடிக்க போகிறாங்க இப்போ நான் பார்க்க தான் போகிறேன்.
பாசம் வரும்போது வாயை பாரு, வெறித்தனமா வருது. சீக்கிரம் போட்டு வா.
சரி, நீங்கள் கலர் அடிச்சுனே இருங்க, நான் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அடா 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 அடா, சற்று நேரத்தில் இவ்வளோ கலர் அடிச்சிட்டிங்களா? தரமாக இருக்கு போலையே மாடு. கலர் அடிக்க சொன்னா கோடு போட்டுனுக்கிறேன்.
என்னது, நான்லாம் போட்டால் சதறிடுவீங்க. சத்தமாக சொல்லுங்கள் மாடு.
வாயிலே உருட்டி கொண்டு
உருட்டி கொள்ளுகிறீர்கள். ஃபோட்டோ வேணுமாடி? ஜில்லு, இன்னைக்கு என்ன பிளான்? இன்னைக்கு இனிய புத்தாண்டு திருநாள், என்ன பிளான்?
காலையில எழுந்திருச்சு
கோயிலுக்கு போகிறோமா? எந்த கோயில் நான் இப்போ சொல்ல மாட்டேன். அங்கே போயிட்டு காலை கடமைகள்லாம் முடிச்சுட்டு
என்னது இது?
டவலு
அவமானமா இல்லை? வீடியோல இப்படி தான் நிற்பியா?
குளிக்க போகிறேன். டவல் போட்டு தான் நிற்கிறேன். டவல் போடாமல் இருந்தால் தான் அவமானம்.
ஓகே,
ஓகே, இப்போ நம்ம குளிச்சுட்டு கிளம்பணும். எப்படி
டிரான்சாக்ஷன் இப்படி பண்ணிட்டே நான் இப்படி எடுக்கும்போது நம்ம இந்த ட்ரெஸ்ல வரும். அதெல்லாம் உனக்கு வராது.
நாங்கள் புது ட்ரெஸ் வேறு வாங்கி வச்சுருக்கோம். செதற போகிறீங்க நீங்கள் புது ட்ரெஸ்ஸை பார்த்து.
ஓகே,
எப்படி சும்மா அதிர்றது இல்லை.
ரெடி ஆயிட்டோம், கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
கோயிலுக்கு போயிட்டு வரோமா? கோயிலுக்கு போய் அங்கேயும் வீடியோ போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye bye bye, stay tuned. ஏஹே, கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் பார்த்தாச்சு. எந்த கோயில்னு தெரியுமா? திருவொற்றியூர்
வடிவுடையம்மன்.
வடிவுடை அம்மன் கோயிலா. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சாமியை பார்த்துட்டு அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து relaxation, starting the day, starting a year with positive vibes.
இந்த ஆ இங்கே பீஸ்ஃபுல்லாக இருக்கா? இந்த கோயில் பிடிச்சிருக்கா?
ஆ பாருங்கள், உள்ளெல்லாம் காட்ட முடியாது. ஸோ
ஸோ இங்கே வந்தால் நல்ல ஒரு உடம்பு
இது ஒரு பெரிய கோயில்.
மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக
So so much of space இருக்கும்.
மனசார டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஒரு நல்ல பாசிட்டிவ் இடத்துலனா இங்கே வரலாம் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளோட சுற்றுச்சூழல் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
எல்லா கோயிலுக்கும் போகலாம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தோணுற கோயிலுக்கு போகலாம்.
எல்லா கோயிலுக்கும் போகலான்டா. நம்மளும் நிறைய கோயில் இந்த மாதிரி பார்க்காம இருந்திருப்போம். எனக்கு நான் எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து இட்டுட்டு போன கோவிலில் இந்த கோவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால
ஃபஸ்ட்டு டே ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு இந்த இயரை அற்புதமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சாமியை பார்த்துட்டோம், ஆனால் பயங்கரமாக பசி இருக்குது. அடுத்து நாங்கள் சாப்பிட தான் போகணும். நான் ஜில்லு சாப்பிட போகலாமா?
அது இல்லாமல் எப்படி என்ன பண்ணாலும் சோறு இல்லாமல் அன்றைக்கி டே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. ஃபஸ்ட்டு கோவில், நெக்ஸ்ட்டு மனசை சமாதானப்படுத்தணும்ல, இப்போ வயிற்றை சமாதானப்படுத்தணும். அடுத்து.
வாங்கி வாங்கி பாட்ட வரல.